ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 307. ஓம் கூடாய நமக. ரகசியமாக புலப்படாமல் இருப்பவருக்கு நமஸ்காரம். ஷாம்யா, தாத்யா பட்டீல் போன்ற பலர் பாபாவுடன் நெருக்கமாக பழகி வந்து அவரிடம் பலனடைந்து வந்தார்கள். ஆனால் யாராலாவது அவருடைய உண்மையான சொரூபம் என்ன என்பதை அறிய முடிந்ததா? தங்களுக்கு லௌகிகமான பலன்கள் அளித்து பலவித கஷ்டங்களிலிருந்து காத்து வந்ததால் பாபாவை பலரும் ஒரு தெய்வீக புருஷராக கண்டார்கள். ஆனாலும் அவர்களால் ஒரு தெய்வீக புருஷரால் மட்டுமே அளிக்கக்கூடிய உயர்ந்த பலனை பெற முடியவில்லை. நீதியரசர் ரேகே, ஹரி சீதாராம் தீட்சிதர் போன்ற குறிப்பிட்ட சிலரே பாபாவிடம் பூரண சரணடைந்து பலனடைந்தார்கள். பாபா மிக எளிமையாகவும் சகஜமாகவும் பழகியதால் பலரும் அவரை ஒரு உயர்ந்த மனிதராகவே கண்டனர். ரகசியமாக ஒளிந்திருந்து செயல்பட்ட பாபாவை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஸ்லோகம் 308. ஓம் குப்த சர்வ நிபோதகாய நமக. மனதுக்குள்ளேயே ரகசியமாக மறைத்து வைத்துள்ள எல்லாவற்றையுமே அறிந்தவருக்கு நமஸ்காரம். ஒவ்வொரு மனிதனும் தன் மனதினுள்ளே எதையோ சிந்திப்பான், எண்ணுவான். ஆனால் வெளியில் சொல்ல தயங்குவான். சொல்லக்கூடிய விஷயமாக இல்லாமலும் இருக்கும். பாபா எல்லாருடைய மன ஓட்டங்களையும் ஒரே சமயத்தில் அறிவார். அவர்கள் அவர் முன் சீரடியிலே இருந்தாலும் வெகு தொலைவில் இருந்தாலும் பாபா நன்கு அறிந்து விடுவார். பாபாவின் சிறந்த பக்தர் டெபுட்டி கலெக்டர் நானா சந்தோர்கர் துவாரகாமாயில் பாபாவின் அருகில் அமர்ந்து கொள்ளும் பேறு பெற்றவர். ஒரு தினம் அவர் அப்படி அமர்ந்திருந்த போது ஒரு வயதான முஸ்லிம் மாதும் அவளுடைய யுவதியான மகளும் பாபாவை தரிசிக்க வந்தனர். அவர்கள் முகத்தை மூடி பர்தா அணிந்திருந்தனர். பாபாவை வணங்கும் சமயம் அவர்கள் பர்தாவை சற்றே அகற்றினர். அப்போது அந்த யுவதி மிகவும் அழகாக இருப்பதை கண்ட நானா, அவள் இன்னொரு முறை பர்தாவை விளக்க மாட்டாளா, அவள் அழகிய முகத்தை நாம் காண மாட்டோமா என மனதில் எண்ணினார். அவள் நம்மை பார்க்க மாட்டாளா, அவள் அழகிய முகத்தை காண மாட்டோமா என மனதில் எண்ணினார். அந்த எண்ணம் தோன்றிய உடனேயே அவருடைய தொடையில் பாபா சுரீரென அடித்தார். பாபாவிடம் இருந்து எதை மறைக்க முடியும்? இது போன்ற பல நிகழ்வுகளை பாபாவின் வரலாற்றை படிக்கும் போது தெரிந்து கொள்ளலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.